தொழில்முனை ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். நம்ம super mentor சேனலில் இருக்கிற ஒவ்வொரு வீடியோக்கிலையும் டிஸ்கிரிப்ஷனில் இந்த சேனல் தொழில், பங்கு வர்த்தகம், ஏற்றுமதி, இறக்குமதி, இன்சூரன்ஸ் இது சம்மந்தமான அடிப்படைகள்லாம் சொல்லிக் கொடுக்கும்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் தொழில் சம்மந்தமான வீடியோக்களையும் பங்குச்சந்தை ச சம்மந்தமான சில வீடியோக்களையும் வெளியிட்டிருங்க. ஸோ இதை தொடர்ந்து இன்னும் சில விஷயங்களை இந்த சேனலை வந்து இணைக்கலான்னு பார்க்குறேன். அதனால் வந்து இந்த சேனலை வந்துட்டு விரிவுபடுத்தும் விதமாக இன்னும் சில டாப்பிக்கை வந்து நம்ம உள்ளே கொண்டு வர போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா H W T. இந்த ஹெச்ன்றது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த். இந்த ஹெல்த் செக்மெண்ட்டில் நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா யோகா, ஃபிட்னஸ் எக்ஸசைஸ், சிலம்பம், இல்லை ஹெர்பல் ட்ரிங்க்ஸ். நான் என்னுடைய உடலை பாதுகாக்கிறதுக்காக குடிக்கக்கூடிய சில ஹெர்பல் ட்ரிங்க்ஸ், ஃபுட்ஸ் இது சம்மந்தமான வீடியோக்கள்லாம் வெளிவரும். அது தவிர முக்கியமாக மூன்று முக்கிய நபர்களை சந்திக்க போகிறீங்க. அவங்க பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் வந்துட்டு மாஸ்டராக இருக்கிறாங்க. ஸோ அவங்கள சந்திக்க போகிறீங்க. அவங்க மூலமாக இன்னும் பல விஷயங்களை வந்துட்டு நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. ஓகே, இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வெல்த்து. இந்த டபிள்யூன்ற கான்செப்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே செஞ்சுன்னு இருக்கிற வீடியோக்கள் எல்லாமே வந்து வெளிவரும். இந்த விட்டு போன டாப்பிக்கான ஏற்றுமதி, இறக்குமதி, இன்சூரன்ஸ் சம்மந்தமான அடிப்படை சம்மந்தமான வீடியோக்களும் வெளிவரும். மேலும் பங்குச்சந்தை தினவார்த்தக வீடியோக்களும் வந்துட்டு இணைஞ்சு வரப்போகுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ராவல். இந்த ட்ராவலில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட் பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒரு சில வீடியோக்களை வந்துட்டு வெளியிட்டிருக்கோம். ஸோ அந்த ஃபுட் பிஸ்னஸில் வர்ற அந்த தொழில்களை வந்து செய்யக்கூடிய நபர்களை வந்து நேரில் நம்ம சந்திக்க போகிறோம். ஸோ அவங்க மூலமாக வந்துட்டு சில விஷயங்களை கற்றுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் தொடர்பான சில பயணங்களையும் நம்ம மேற்கொள்ள போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு பயனுள்ளதாக அமையும்னு நம்புகிறேன். கூடிய விரைவில் தொடர்ச்சியாக வீடியோக்கள் வெளியே வரப்போகுது. ஸோ இணைந்து பயணிப்போம். மிக்க நன்றி.